Hello N G partners, welcome to my channel. நான் உங்கள் ஆதித்யா. இன்னைக்கு நம்ம
Audio Jungle.
என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது இந்த வழிபாடு, இந்த வீடியோவில் ரெண்டு வழிபாடு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதில் எந்த வழிபாடு உங்களுக்கு ஈஸியாக உங்களால் கடைபிடி கடைபிடிக்க முடியுமோ அந்த வழிபாடை நீங்கள் செயல்படுத்துங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த வழிபாடுக்கு ரெண்டு தெய்வத்தை நீங்கள் சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு தெய்வத்தை நான் சொல்கிறேன். இந்த தெய்வம் உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயோ இந்த தெய்வம் இருக்கான்னு பார்த்து வச்சுக்கோங்க. அது என்ன தெய்வம்னா வேற ஒன்றும் கிடையாது, வலம்புரி விநாயகர். வலம்புரி விநாயகர்னா அவருடைய தும்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கம் மடிச்சு வச்சிருப்பாங்க சிலையில. அந்த வலம்புரி விநாயகரை தேர்ந்தெடுத்துக்கங்க. அந்த வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு இந்த இருபத்தி ஒரு நாள் ஒரு ஒரு மூணு நெய் தீபம் போட்டுங்க. மூணு நெய் தீபம் போட்டுட்டு அவரை வந்து ஒரு இருபத்தி ஒரு தடவை சுற்றி வந்துருங்க. இருபத்தி ஒரு தடவை சுற்றி வந்துட்டு விநாயகருடைய வலதுபுறம், அதாவது ரைட் சைடு, ரைட் சைடு போய் நின்றுக்குங்க. அவருடைய ரைட் சைடு காதில் கேட்குற மாதிரி, அதாவது சத்தமாக இல்லை, அவருக்கு நீங்கள் கன்வே பண்ணுற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்குங்க. அவருடைய ரைட் சைடு ரைட் சைடு காதில் வந்து நீங்கள் என்ன சொல்லணும்னா, உங்களுடைய ரொம்ப நாளான ஒரு விஷயம் நடக்காமல் இருக்குது, அது எனக்கு எப்படியாவது நீ நீ நடத்தி கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வலது காதில் ஒரே ஒரு விஷயத்தை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடு அடுத்த கட்டத்துக்கு போக போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த விஷயத்தை அவருடைய வலது காதில் இருபத்தி ஓரு நாள் நீங்கள் தொடர்ந்து போய் மூணு தீபம் போட்டுட்டு அந்த வலம்புரி வலம்புரி விநாயகர் வலது காதில் நீங்கள் சொல்லிட்டு வரணும். இப்படி நீங்கள் இருபத்தி ஒரு நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது உங்களுக்கு நடந்தே தீரும். இது ஃபர்ஸ்ட் வந்து வலம்புரி விநாயகர்கிட்ட செய்யக்கூடிய வழிபாடு. எங்கள் வீட்டு பக்கத்தில் வலம்புரி விநாயகர் இல்லைங்க, வலது பக்கம் தும்பிக்கை மடித்து சிலை வச்ச கோயில் இல்லைங்க, அதுக்கு வழி சொல்லுங்க ஆதித்யா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சிம்பிள், சிவன் கோயிலை தேர்ந்தெடுத்துங்க. அந்த சிவன் கோயிலில் சிவன் முன்னாடி நந்தி இருப்பார்ல, அந்த நந்தியை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, நான் இங்கே மேலே பிக்சர் காட்டுறேன், அந்த பிக்சரை பாருங்க. அந்த பிக்சரில் எப்படி நந்தி இடது காலை மடிச்சு வச்சு வலது காலை நீட்டின மாதிரி வச்சிருக்காரோ அந்த மாதிரியே நந்தியை தான் தேர்ந்தெடுத்துக்கணும். நல்லா கவனிங்க, இடது காலை மடிச்சு வச்சிருக்கணும், வலது காலை நீட்டி இருக்கணும். அந்த நந்தியை நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த நந்தி கிட்ட இதே மாதிரி மூணு நெய் விளக்கு போட்டுட்டு அந்த நந்தியோட வலது காதுல போய் இந்த இருபத்தி ஒரு நாளும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த விஷயம் எனக்கு நீங்க நடத்தி கொடுங்க. நடத்தி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அபிஷேகம் பண்றேன், அந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய வேண்டுதலை நீங்க வச்சுட்டு அவருடைய வலது கால் காதுல இருபத்தி ஓரு நாளும் போய் அந்த விஷயத்தை நீங்க சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கணும்.
ஓகேங்களா? அவருடைய வலது காதுல விநாயகருக்கும் வலது சைடு நின்று அவருடைய வலது காதுல வலம்புரி விநாயகரை தேர்ந்தெடுத்து சொல்லணும். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தியை தேர்ந்தெடுக்கணும். அந்த நந்தி எப்படி இருக்கணும்னா இடது காலம் மடிச்சிருக்கணும், வலது காலம் நீட்டி இருக்கணும், பிக்சர்ல காமிச்ச மாதிரி. அந்த நந்தியை தேர்ந்தெடுத்து அவருடைய வலது காதுல நீங்க சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முக்கியமான விஷயம் இது எனக்கு வாழ்க்கையில நடந்துச்சுன்னா என்னுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நான் போவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் வச்சிருப்பீங்க. அதை இந்த இருபத்தி ஒரு நாள் வந்து வலது புறம் நின்று விநாயகர்கிட்டையும் நந்திகிட்ட வலது காதுலையும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உறுதியா நடக்கும். இது அனுபவத்துல நடந்த ஒரு உண்மை. இந்த பரிகாரத்தை என்னுடைய ஊர்ல ஒரு அம்மா வந்து ஏதோ ஏதாச்சும் என்னை சந்திச்சாங்க. சந்திச்சோன்னா ரொம்ப ஒரு மாதிரி திடீர்னு சந்திச்சா எந்த இடம்னு கூட பார்க்காம கேட்பாங்கல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்னா ஒரு ஜோசியம் பார்க்குறவங்களோ ஒரு குறி சொல்றவங்களோ இவங்க எல்லாமே தெய்வத்துக்கு பக்கத்துல இருக்கிறவங்க. நீங்க டீ குடிச்சிட்டு இருப்பாரு, அவர் எங்கேயாவது ஒன் பாத்ரூம் போயிட்டு இருப்பாரு, அந்த இடத்துல வந்துட்டு நீங்க வந்து கேட்கறதெல்லாம் முறை கிடையாது. அதுக்குன்னு ஒரு தட்சணை கொடுங்க. அந்த தட்சணையை கொடுத்துட்டு அவர்கிட்ட ஒரு நல்ல நல்ல ஜோதிடனை சொல்றேன், சரியா? காசுக்காக ஆசைப்பட்ட ஜோதிடன் இல்லை. இன்னைக்கு கலியுகத்துல வாழ்றதுக்கு உண்டான ஒரு ஃபீஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்களே ஜோசியத்துல, கரெக்டான பரிகாரம் சொல்றேன். அந்த ஜோசிக்காரங்களை தேர்ந்தெடுத்துக்குங்க, அவங்க கிட்ட கேளுங்க. சரி, நடந்ததை நான் சொல்றேன், வளவலன்னு பேசல. அந்த அம்மா வந்து என்னுடைய பையனுக்கு வந்து திருமணமே கூட மாட்டேங்குதுப்பா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டாங்க. அப்போ அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு வந்து நான் வந்து என்ன வழி சொன்னேன்னா இதை தான் வழி சொன்னேன். அதாவது நந்தியை இந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்குங்க, இருபத்தி ஒரு நாள் போய் அந்த நந்தி கிட்ட என்னுடைய மகனுக்கு நல்ல வரன் வரணும் அப்படின்னு அவருடைய வலது காதுல சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா இருபது நாள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு இருபத்தி அஞ்சாவது நாள் பொண்ணு கிடைச்சிருச்சு. பொண்ணு கிடைச்சி கல்யாணம் ஆகி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு நைன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காணிக்கையை கொடுத்தாங்க. அது நான் யாருக்கோ ஃபுட் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் என் செலவுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டேன் நான். இது இந்த பரிகாரம் சக்சஸ் ஆச்சு. இதில் ஒரு சித்த ரகசியம் இருக்குது, சூட்சமும் இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உறுதியாக உங்களுக்கான ஒரு முக்கியமான ஹாப்பியஸ்டாக ஒரு கோல் வச்சுருப்பீங்க. அந்த கோல் நடந்தே தீரும். இதில் அவ்வளோ ஒரு சித்தர்களுடைய சூட்சமும் இருக்குது. வலம்புரி விநாயகரையும் இடது காலம் மடி மடித்து வலது காலம் நீட்டி இருக்கிற நந்தியையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஒரு நாள் நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஓகே, அடுத்து ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.